மக்கள் என்ன அதுவும் தெலுங்கானா மக்கள் என் மேல ஒரு அபரிதமான அன்பு வைத்திருக்கும் மக்கள் என்ன வந்து ஒரு அன்போடு வரவேற்றார்கள் போகின்ற இடங்கள் எல்லாம் எனக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது இன்னும் மன கவர்னர் அப்படின்னு தான் சொல்றாங்க நான் மன கவர்னர்னா அவங்க எங்களோட கவர்னர்னு சொல்றாங்க நான் அவங்க மனதுல இருக்கிற கவர்னர் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன் அதனால ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு அணுகுமுறை எனக்கும் தெலங்கானாவுள்ள இணைப்பை எங்கேயுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவிற்கு இருந்தது அந்த மக்களின் அன்பு அதனால் வருங்காலத்தில் கூட நான் தமிழகத்திற்கு எவ்வளவு குரல் கொடுப்பேனோ அதே மாதிரி தெலுங்கானாவுக்கும் குரல் கொடுக்கணும் என்ற ஒரு உற்சாகத்தை அவர்கள் எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் அதனால் அந்த மக்களுக்கு நன்றி அந்த மக்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள் என்று எனக்கு நிச்சயமாக நான் நம்புகிறேன் இல்லை தமிழகத்தை சார்ந்த சகோதரர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா அவர்கள் தான் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் குறிப்பாக இருந்தார்கள் ஏனென்றால் அவரது திரை சேவை அவரது சமூக சேவை எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்ற வகையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் ஏனென்றால் இது அரசியல் சாயம் இல்லாமல் அரசியல் சார்பு இல்லாமல் அதே நேரத்தில் ஒரு நடுநிலையாக சில நேரங்கள்லாம் கூட்டணியில இருந்தா அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் கூட்டணியில இல்லைன்னா அங்கீகாரம் கிடைக்காது அப்படி இல்லாம அவர் நடுநிலையாக அவரை மிகுந்த ஒரு அன்போடு அவர் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது அஹ் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தனிப்பட்ட முறையில் ஏனென்றால் அவர் மறைந்த போது கூட அவருக்கு அஞ்சலி செலுத்தியதாக இருக்கட்டும் அவர் கலந்து கொண்ட கூட்டத்தில் நினைவாக அவரை குறிப்பிட்டதாக இருக்கட்டும் மிகவும் அன்போடு பழக தமிழர்களுக்கு என்னென்ன அங்கீகாரம் கொடுக்கப்படுவோம் அதெல்லாம் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கொடுப்பார்கள் என்பதற்கு சகோதரர் விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம் அவரும் அதற்கு தகுதியானவர் அவர் பொது வாழ்க்கையிலும் சரி திரை வாழ்க்கையிலும் சரி ஒரு மிகுந்த மரியாதையான ஒரு சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தி தந்திருந்தார் இன்று அவர் இருக்கும் பொழுது உள்ள திரையுலகம் இன்னைக்கு இருக்குதா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது இல்ல பாஜகவோட பிரதமர் இல்ல கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு அதான் மூன்றாவது முறையாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தானு பாஜக சொல்லல தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லல மக்கள் சொல்றாங்க நீங்க எல்லா கருத்து கணிப்பிலும் உங்க பிரதமரா யார் இருக்கணும்னா எழுபது சதவீதத்திற்கு மேலான மக்கள் எங்கள் பிரதமராக மோடி அவர்கள் தான் இருக்கணும் அதுல கேஜ்ரிவாலுக்கு ஒருவேளை ஆஹ் சிறைக்குள்ள போன உடனே போயிருச்சான்னு எனக்கு தெரியல அதனால அதனால அவரு இப்ப கேள்வி கேட்கறது கேள்வி கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கணும்ல அதனால அவரு அவரு இல்ல நான் அவரோட கருத்துக்கு நான் கருத்து சொல்ல முடியாது ரொம்ப நான் நாங்க ரொம்ப தீவிரமா பணியாற்றி கொண்டிருக்கின்ற அரசியல் தொண்டர்கள் தீவிரமா பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஆக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் ஏன்னா அவர் அளவிற்கு நல்ல திட்டங்களை யாருமே முன்னெடுத்து செல்ல முடியாது இன்னைக்கு சென்னை எவ்வளவு சொன்னாலும் இந்த விமான நிலையம் விரிவாக்கும்

கால்நடையாகவே நடந்து அவர் வந்து போதித்தவர் நமது தமிழகத்திற்கு மிக அதிக பங்கு இருக்கிறது அதனால் அவரின் அவரின் போதனைகளை நாம அவர் ஏதோ ஒரு ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா அவரை வந்து அவரோ அவரோட வழிவகுந்த பெரியவர்களையோ பெரியாரை சார்ந்தவர்கள் இந்த பெரியவர்களை ஒரு ஜாதிக்குள் அடைத்து அவர்களின் அதாவது மகா பெரியவர் கதர் உடுக்கணும் அப்படின்னு சுதந்திர போராட்டத்தை சொல்லும்போது காவியில கதரை தோய்த்து உடுத்தவர் ஆக ஒரு ஆன்மீக மட்டும் இல்ல தேசியத்தையும் வளர்த்தவர்கள் ஆனா அவர்களை ஒரு ஜாதிக்குள்ள அடைத்து அவர்களை போய் கும்பிட போனாலே இந்த ஜாதிக்காரர்களை கும்பிடுற மாதிரி ஒரு பெரியாரை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு பெரியவர்களை அவமதிப்பது இன்னும் நம்ம தமிழ்நாட்டில தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி நேற்று ராமானுஜரின் பிறந்த நாள் ராமானுஜரை நாம கொண்டாடுறது கூட தெலுங்கானால இன்னும் அதிகமா கொண்டாடுறாங்க ஆக தமிழகத்துல இந்த ஆன்மீகத்தின் அணுகுமுறை குறைந்து கொண்டு வருவதை நாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோம் என்பது எங்களது கடமையாக நாங்கள் கருதுகிறோம் அடுத்து டெல்லி போலான் இருக்கே அடுத்த வாரம் போலான் இருக்கேன் அதே மாதிரி இப்போ நான் வந்த உடனே மூன்றாண்டு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவடைந்து இன்னைக்கு நான்காவது ஆண்டில் அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க நான் இப்ப சென்னைக்குள்ள அடி எடுத்து வைக்கிறேன் அதனால நான் அதை வந்து சொல்ல எங்களது வந்து சொல்லாட்சி இல்ல செயலாட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார் செயல் இல்லாத ஆட்சியாகத்தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு மாவட்ட தலைவர் காங்கிரஸை சார்ந்தவர் கூட்டணி கட்சியை சார்ந்தவர் எட்டு நாட்கள் ஆகியோம் எந்த துப்பும் தொடங்கல ஆக அவர்களை அங்க போய் டெல்லியில போய் கைது செய்கின்ற அந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் வார்த்தைகள் தப்பு பெண்களை பற்றி யார் பேசினாலும் எனது முதல் கண்டன குரல் தான் இருக்கும் ஆனா அதே நேரத்துல சட்டத்தை சட்ட ரீதியாகத்தான் அணுகணும் சட்ட ரீதியாக அணுமா அணுகாமல் வன்முறை ரீதியாக அணுகிட்டு இவர்கள் மற்ற தன்னை பற்றி சொன்னதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்ப கஞ்சா வைத்திருக்கிறார் என்று ஒருவரை கைது செய்யும் பொழுது கஞ்சா கடத்தல்காரரே நீங்க வச்சிருந்தீங்களா உங்களை என்ன செய்யறது கஞ்சா போட்டலாம் வச்சிருந்தா கைது செய்யணும் தப்பு கஞ்சா வச்சிருக்கிறது தப்பு ஆனால் எப்படி வைக்கப்பட்டாருன்னு எனக்கு தெரியாது ஆனா அதே நேரத்துல கஞ்சா வைத்திருப்பவர்களை கைது செய்த போல அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது போல கஞ்சா கடத்தல்காரரே கூட வச்சுட்டு நீங்க அரசியலையும் நடத்துனீங்க திரைத்துறையும் நடத்துனீங்க இன்னைக்கு இவங்க அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் ஸ்டாலினின் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு திரைத்துறையில் முதலீடு செய்தவர்களாகவும் கடத்தல்காரர்கள் இருக்க சாதிக்கலாம் சாதிக்கலாம் நினைத்து கொண்டு இருக்கும்போது தான் நீங்க கையில் வச்சிட்டு இருந்தீங்க ஆக இதுதான் உங்களோட முழுமையான சாதனை ஒரு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் எட்டு நாட்களாக அவங்களால கைது செய்ய முடியல ஆனா யாராவது யூடியூப்ல போட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரா போயிடுவீங்க நீங்க தான் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க நாங்க என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவர்களை கடுமையாக கண்டிப்போம் ஆனா அதே நேரத்துல யாருக்கு காண்பிக்கின்ற அவசரத்தை நீங்கள் ஒரு மாவட்ட தலைவர் உங்க கூட்டணி கட்சியில வேண்டுமென்றே மறைக்கிறீர்களான்னு தெரியல அதற்கு இது உயர் புலனாய்வு துறைகளை ஈடுபடுத்த வேண்டுமா என்பதும் நமக்கு ஒரு சிந்தனையாக இருக்கிறது அதே மாதிரி நேத்து என்னொன்னு கேள்விப்பட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்த உடனே பிகே வந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன் ஸ்டாலின் டிஎம்கேவை நம்பல பி தான் நம்புறாரு ஆக டிஎம்கேவை ஏன் நம்பலன்னா சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஒன்னும் இல்லைங்க வெறும் பேரு மட்டுமே வச்சுட்டு போறாங்க அவங்க எந்த சாதனையும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடக்கல அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற அவர்கள் நேரடியாக சந்திக்கவே முடியாது அதை நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆட்சி அதாவது அண்ணன் சுப்பிரமணியன் சொல்றாரு நீட்ல ஒரு குளறுபடி உடனே ஆட்சி மாற்றம் வரணுமா அப்ப ஒரு மாவட்ட தலைவரை கண்டுபிடிக்க முடியல ஒரு கஞ்சா கடத்தல்காரர் கூட வச்சிருந்தீங்க இன்னும் வந்து வேங்க வயல்ல என்ன பிரச்சனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது ஒரு ஒரு வேங்க வயல்ல யாரு மலம் சேர்த்தார்கள் என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாம நம் சகோதரர்கள் எந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு அதற்கு ஒரு பிரச்சனை வந்தும் போது சொல்றாங்க நாங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம் நாங்க என்ன பேசணும் நாங்க தான் முடிவு பண்ணுவோம் என்ன மொழி பேசணும் ஆனா நமது சகோதரர்கள் வேங்கை வெயில என்ன தண்ணி குடிக்கணும்னு கூட அவங்களுக்கு உரிமை இல்ல ஆனா அதை அவர்கள் அசுத்தம் செய்துவிட்டு இவர்கள் சுத்தமாக இருப்பதை போல பேசுகிறார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முற்றிலும் தோல்வி அடைந்த ஆட்சி அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவர்கள் எந்த விதத்திலும் சந்திக்க முடியாது நேரடியாக சந்திக்க முடியாது மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எதிர்கட்சிகள் பிரச்சாரமாக தான் நான் பார்க்குறேன் பத்து ஆண்டுகள் மோடிஜி எதுவும் செய்யலன்னு சொல்றதே அவங்க காலை காதையும் கண்ணையும் மூடி இருக்காங்க அப்படின்றது தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை மாநகராட்சியே எடுத்துக்கோங்களேன் மாடு முட்டுனா தான் உங்களுக்கு மாடை பற்றி யோசனை வரும் நாய் கடிச்சாதான் நாயை பத்தி யோசனை வரும் கொசு கடிச்சாதான் கொசுவ பத்தி அவங்களுக்கு யோசனை வரும் ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா சாதனையும் விட இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு தடுப்பூசி கொடுத்து இன்னைக்கு கோவிட்ல அவர் செய்த உதவியும் சரி இன்னைக்கு இங்க இவ்வளவு திட்டங்கள் அதான் சொல்ல நம்ம நின்று கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஏர்போர்ட் இவ்வளவு எக்ஸ்பான்ஷன் வி பி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரைக்கும் இருந்தீங்க அந்த நேரத்தில் அஞ்சு அமைச்சர்கள் இருந்தீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன லிஸ்ட் கொண்டு கொடுங்க நான் பெரிய லிஸ்டா கொடுக்குறேன் எங்க லிஸ்ட் அதோட பெருசா இருக்கும் ஆனால் மோடிஜி அவர்கள் நிச்சயமா வெறுப்பு அரசியலை கொண்டு வரவே இல்லை யாரு வெறுப்பு அரசியல் கொண்டு வர்றது யாரு நீ கருப்பா இருக்கேன்னு சொல்றது யார் தென்னிந்தியர்கள்னா கருப்பா இருக்கீங்க நீங்க கருப்பா இருக்க பிறந்தவன் யார் சொன்னது யார் வேற்றுமை கொண்டாடுறது முஸ்லீம்கள்னா நாங்க வேற மாதிரி நடத்தோன்னு யார் சொல்றது அதே மாதிரி விட ஒதுக்கீடு இன்னைக்கு எடுத்துருவாங்கன்னு மக்கள்கிட்ட ஒரு பீதியை கிளப்புறது யாரு ஆக மதத்தை வைத்து சாதியை வைத்து நிறத்தை வைத்து மொழியை வைத்து அரசியல் செய்வது இந்தி கூட்டணி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் அல்ல அவங்களுக்கு வேற்றுமை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த உரிமையும் இல்லை எங்களது போராட்டம் மிக கடுமையாக தொடரும் நன்றி சகோதரர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் எந்த மாற்றங்கள் இருந்தாலும் எந்த கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் அரசியல் நாகரிகம் எல்லாவற்றிலும் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன் நன்றிப்பா